இந்த பாறை பகுதிகளில் சிறு சிறு குன்றுகள் நம்ம பார்க்குறோம். இந்த குன்றுகளுக்கு நடுவில் ஒரு சமநில பகுதி அப்படி இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கு கீழே அது பக்கத்துலேயே ஒரு குன்று, அதுக்கு கீழே சமநில பகுதிகள் இருக்கிறத பார்க்குறோம். இந்த மக்கள் இந்த நிலத்தை, அதாவது மலையில் பெய்யக்கூடிய தண்ணி வந்து மேல் மட்டத்திலிருந்து அப்படியே கீழே படிப்படியாக கீழே இறங்கி வந்து சமவெளி பகுதிக்கு, ஒவ்வொரு சமவெளி பகுதிக்காக கீழே போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதே முறையை வந்து கொழுமம் பக்கத்தில் வரக்கூடிய அந்த அமராவதி ஆற்றில் அந்த விவசாயம் சார்ந்த பகுதிகளில் மேல் அடுக்கில் தண்ணி வந்து அது படிப்படியாக கீழே வந்து ஆற்று வரைக்கும் படிகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மக்கள் எப்படி விவசாயம் செஞ்சாங்களோ அதனுடைய தாக்கம் பின்னாடி வர்ற காலங்களில் அந்த ஆற்றுப்புறங்கள் வசித்த மக்கள் அதையே கடைப்பிடிச்சிருக்காங்கங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த பகுதி வந்து மக்கள் வாழ்ந்த பகுதி தான் அப்படிங்கிறது நமக்கு இதில் நல்லா தெரிய வருது. இங்கேருந்து நம்ம அந்த கருத்துக்களை எடுத்து கீழே கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது.